வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கம்பனின் கவிநயத்தில் இராமனும் குகனும் என்ற தலைப்பிலே கம்பன் நமக்கு வழங்கியுள்ள பாடல்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது கம்பனின் பாடல்கள் மிகவும் எளிமையானவை, தித்திப்பானவை, திருநெல்வேலி அல்வா போல் தித்திப்பானவை. அதனை அதன் பாடல்களிலே சுவைப்பது ஒரு அருமையான ஒரு சுகம். அந்த அடிப்படையிலே நாம் குகப்படலத்திலே ராமனுக்கும் குகனுக்கும் நிகழ்ந்த சந்திப்புகள், உரையாடல்கள் மற்றும் பல்வேறு விஷயங்களை குறித்து கம்பனின் பாடல் வரிகளிலேயே அதை பார்க்க இருக்கிறோம். குகப்படலத்திலே கம்பன் ராமபிரானை சந்திக்க வந்த குகனை இப்படி அறிமுகப்படுத்துகிறார். ஆயிரம் அம்பிக்கை நாயகன் போர் குகன் எனும் நாமத்தான், தூய கங்கை துறைவிடும் தொன்மையன், காயும் வில்லினன் கல்திரள் தோழினான். இது நமக்கே புரிகிறது. அதாவது ஆயிரம் படகுகளின் தலைவன் போர்குகன், கங்கை துறையிலே படகு விடும் தொன்மையான தொழிலை செய்பவன், சிறந்த வில்லினை கொண்டவன், கல் போன்ற தோள்களை உடையவன் என்று நமக்கு குகனை அறிமுகப்படுத்தி காட்டுகிறார். அதன் பிறகு ஏழு பாடல் குகனை பற்றிய அறிமுகம்தான். இறுதியாக சிருங்கிபேரம் என திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன். அவனுடைய தலைநகரம் சிருங்கிபேரம், சிருங்கிபேரத்தினுடைய தலைவன் அவன். மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன் ஒருங்கு தேனோடு மீன் உபகாரத்தன் இருந்த வள்ளலை காண வந்து எய்தினான். கையில் தேனும் மீனும் எடுத்துக்கிட்டு ராமபிரானை காண வந்தான். காண வந்தோன்னு வாசல்ல லட்சுமணன் நிற்கிறான். லட்சுமணன் வந்து அவனை விசாரிக்கிறான். கூவா முன்னம் இளையோன் குறுகி நீ ஆவான் ஆர் என அன்பின் இறைஞ்சினான். நீ யாருப்பா அப்படின்னு கேட்டாப்புல லக்குவணன். தேவா நின்கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியேன் என்றான். அதாவது லட்சுமணனையே அவன் வந்து ராமபிரான்னு நினைச்சுக்கிறார். அதனால உன்னை உங்களை பார்க்கத்தான் வந்தேன், உங்கள் திருவடிகளை சேவிக்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே இல்லப்பா நான் லட்சுமணன், உள்ள ராமர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நிற்றி ஈண்டு என்று புக்கு நெடியவன் தொழுது இங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறான். போய் விசிட்டிங் கார்டை கொடுக்குறான். தம்பி என்ன சொல்றான்? கொற்றவன் இன்னைக்கான குறுகினன் நிமிர்ந்த கூட்ட சுற்றமும் தானும் உள்ளம் தூயவன் தாயின் நல்லான். முதல்ல எடுத்தோடனே பார்த்த மாத்திரத்திலே லட்சுமணனுக்கு குகனை பற்றி புரிஞ்சிடுறது. அதனாலதான் அவன் சொல்றான் தூயவன் தாயின் நல்லான்னு எடுத்த எடுப்பிலே அவனுக்கு ஒரு சான்றிதழ் வழங்குகிறான் லட்சுமணன். எற்று நீர் கங்கை நாவாய்க்கு இறை குகன் ஒருவன் என்றான் அப்படின்னு சொல்றான். சொன்னோன்னு ராமபிரான் என்ன சொல்கிறார்? அண்ணலும் விரும்பி என்பால் அழைத்தினி அவனை என்ன, அவனை கூட்டிட்டு வாப்பா அப்படிங்கிறாப்புல. பண்ணவன் வருக என்ன, உள்ள போங்க அப்படின்னு லட்சுமணன் சொல்ல பரிவினன் விரைவில் புக்கான்.
கண்ணனை கண்ணில் நோக்கி கனிந்து தான் கனிந்தனன் இருண்ட குஞ்சி மண்ணுற பணிந்து மேனி வளைத்து வாய் புதைத்து நின்றான். இதெல்லாம் எளிதாகவே நமக்கு புரியும். போய் தலை தரையில் படுற மாதிரி விழுந்து வணங்கி அப்படியே கையை வாயை வாயை பொத்தி தலை குனிஞ்சு பணிவோடு நின்றான். அப்போ வந்து ராமபிரான் சொல்றார், இருத்தி ஈண்டென்னலோடும் இருந்திலன். இருப்பா அப்படின்னு சொன்னா இருக்க மாட்டேங்கிறான், நின்றுக்கிட்டே இருக்கான். எல்லை நீத்த அருத்தியன் தேனும் மீனும் அமுதினுக்கு அமைவதாக திருத்தினன் கொணர்ந்தேன். உங்களுடைய விருந்துக்காக வேண்டி நான் தேனும் மீனும் ரெடி பண்ணி சரியா பண்ணி கொண்டு வந்திருக்கேன். என்கொள் திருவுளம் என்ன, நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். வீரன் விருத்த மாதவரை நோக்கி முறுவலன் விளம்பர விட்டான். அங்கே பெரிய ஞானிகள்லாம் இருந்தாங்க. அந்த விருத்த மாதவர்களை பார்த்து சொல்றான், யார் ராமபிரான் சொல்றார், அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்ததென்றால் அமிழ்தனும் சீர்த்ததன்றே. அன்போடு எது கொடுத்தாலும் அது அமிர்தத்தை விட உயர்ந்ததல்லவா அப்படிங்கிறார் ராமபிரான். பரிவினன் தலீலி என்னன் பவித்திரம் எம்மனோர்க்கும் உரியன இனிதின் நாமும் உண்டனம் அன்றோ என்றான். இது எனக்கும் தூய்மையானது தான், நான் சாப்பிடுவேனா சாப்பிட மாட்டேனுங்கிறது, ஆனால் பட் இது பவித்திரம் தூய்மையானது அப்படின்னு சொல்றான். இனிதினம் உண்டனம் என்றோ அன்றோ, நான் சாப்பிட்ட மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி ராமபிரான் சொல்கிறார். அப்போ கார்குலாம் நிறத்தான் கூற காதலன் உணர்த்துவான், தன்னுடைய அன்பை இப்படி வெளிப்படுத்துகிறான் குகன். எப்படி சொல்றான்? இப்பார்குலாம் செல்வன் என்னை ஈஞானம் பார்த்த கண்ணை ஈர்கீழா கல்வனே நான். நான் ஒரு ஏமாத்து பேர் வழி, உங்களை இப்படி மர உரியில பார்த்த பிறகும் என்னுடைய கண்ணை பிடுங்கிக்காம இருக்கேனே, நான் ஒரு ஏமாத்து பேர் வழி ஈர்கீழா கல்வனே ஞான். இன்னல் இன்னலின் இருக்கை நோக்கி தீர்கிலேன் ஆனதையா செய்குவன் அடிமை என்றான். நான் வந்து உங்களுக்கு அடிமை செய்கிறேன், நீ போ சொல்றார் குகனை பார்த்து. இல்லை, உங்களை இப்படி பார்த்துட்டு நான் என் கண்ணை பிடிக்காம இருக்கேன்னு நான் ஒரு ஏமாத்து பேர் வழி, நான் உங்க கூட இருந்து உங்களுக்கு அடிமை செய்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ கோதவில் குரிசில் அண்ணான் வில்லை ஏந்திய ராமபிரான் சொல்கிறார், கூறுகிய கொள்கை கேட்டான் சீதையை நோக்கி, தம்பி திருமுகம் நோக்கி, சீதையும் லட்சுமணனை பார்த்து சொல்றான், தீரா காதலனாகும். இரண்டாவது சான்றிதழ் குகனை கிடைக்கிறது. தீரா காதலனாகும் என்று கருணையின் மலர்ந்த கண்ணன் யாதினும் இனிய நண்பா, எல்லாவற்றையும் எல்லாவரையும் விட சிறந்த நண்பனே, இருத்தியின் என்னலோடு இருத்தியின் எம்மோடு என்றான். என் கூட இரு அப்படிங்கிறார். அப்போ நைட் இரவு அங்கேயே தங்குகிறான். தங்கும்போது லக்ஷ்மணன் காவல் காக்கிறான். அப்போ லக்ஷ்மணன்ட்ட விசாரிக்கிறார் குகன், திருநகர் தீர்ந்த வண்ணம் மாணவ திருத்தி என்ன பருவரல் தம்பி கூற பரிந்தவன் பையுள் எய்தி இரு கண்ணீர் அருவி சோர குகனுமாண்டி இருந்தான் என்னே பெருநில கிழத்தின் ஓற்றும் பெற்றிலல் போலும் என்ன அப்படிங்கிறார். ஆ கதையை கேட்குறான். எதனால நீங்கள் இப்போ காட்டுக்கு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அவனுக்கு தெரியும், இருந்தாலும் முழு ஓரமும் கேட்குறாப்புல. கேட்டோன்னே அதை கேட்டுட்டு அப்படியே ஆள் அப்படியே மலை மாதிரி இருக்கானா, அவனுடைய கண்ணில் இருந்து உள்ள தண்ணி வந்து அப்படியே அருவி மாதிரி கொட்டுதான். கம்பன் அப்படி வர்ணிக்கிறாப்புல. கடைசியாக சொல்கிறான் இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு, நிலமகள் எவ்வளோ தவம் செய்து ராமபிரானை அரசனாக அடைய தவம் செய்தும் கூட கடைசியில் அவர் ராமபிரானை அரசனா பெற முடியாம போயிட்டாலே பெருநில கிழத்தின் ஓற்றும் பெற்றிலல் போலும் என்ன அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ இந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு ஒரு எண்ணம் தோணுது கம்பனுக்கு, குகனுக்கு. தும்பியின் குலாத்தின் சுற்றம் சுற்றத்தன் தொடுத்த வில்லன் வெம்பி வெந்த அழியான் என்ற வெஞ்சின் நெஞ்சினன் விழித்த கண்ணன் தம்பி நின்றானை நோக்கி தலைமகன் தன்மை நோக்கி அம்பியின் தலைவன் கண்ணீர் அருவிசோர் குன்றில் நின்றான். வெறும் தர்ப்ப புல்ல விரிச்சு அதுல ராமபிரானும் சீதையும் படுத்திருக்க அதை லக்ஷ்மணன் பாதுகாக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் அவனுக்கு கண்ணீர் பொங்கி பொங்கி வருகிறது. அருவிசோர் குன்றில் நின்றான், குன்றிலிருந்து வளர அருவி மாதிரி அவனுடைய கண்களிலிருந்து தண்ணீர் கண்ணீர் வருகிறது அப்படின்னு கம்பன் நமக்கு காட்டுகிறார். அப்போ அடுத்தாப்புல கடைசியா காலம்புரை எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்ச பிறகு அவன் என்ன சொல்றாப்புல, இங்கேயே நீங்க தங்கிக்கலாமே அப்படின்னு சொல்றாப்புல குகன். ஏன்னா இதுவும் வனம் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு, பொய்முறை இளரல் எம் புகழிடம் வனமேயால் கொய்முறை உருதாராய் குறைவிலம் வலியேமால் செய்முறை குற்றேவல் செய்குதும் அடியோமை இம்முறை உறவென்ன இனிதிரு நெடிதெம்மு, இங்கே இருந்துக்கங்க அப்படின்னு சொல்றாப்புல. தேனுல திணை உண்டால் தேவரும் நுகர்தற்காம் ஊனுல துணை நாயே உயிர் உள விளையாட காணுல புனலாட கங்கையும் உணத உளதன்றோ நான் உளதனையும் நீ இனிதிரு நடையம்பார். நான் வேற இருக்கேன், தேன் இருக்கு, தினை மாவு இருக்கு, நல்ல ஊன் கிடைக்கும், மாமிசம் கிடைக்கும், நான் துணைக்கு இருக்கேன், நான் விளையாடுறதுக்கு காடு இருக்கு, புனலாட கங்கை இருக்கு, குளித்தல கங்கை இருக்கு, நானும் இருக்கேன், நீங்க இங்கே இருக்கலாம், இது காடு மாதிரி தான் அப்படின்னு அவரை வந்து அங்கே இருக்க சொல்லி சொல்றாப்புல. அண்ணலும் அப்போ வந்து ராமபிரான் பதில் சொல்கிறார். அண்ணலும் அதுகேலா அகல் நிறை அருள்மிக்கான் வெந்நீர நகை செய்தான் வீரன் உழையாம் அப் புண்ணிய நதியாடி புனிதரை வழிபாடு உற்று எண்ணிய சில நாளில் குறுகுதும் இனிதென்றான். இதுல அந்த எண்ணிய சில நாளில் குறுகுதும் இனிதென்றான்ங்கிறது இந்த சின்ன குழந்தைகளை ஏமாத்துற மாதிரி. நாம ஒரு ஊருக்கு போயிட்டு இப்போ தாத்தா பாட்டி தான் ஒரு ஊருக்கு கிளம்புறாங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கும். அதெல்லாம் இல்லை, நான் போயிட்டு உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை மாதிரி சொல்கிறாப்புல. அதாவது புண்ணிய நதிகள் ஆடி புனிதரை வழிபாடு உற்று சில நாட்களில் நான் திருப்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இது பதினாலு வருஷங்கிறது ராமருக்கு தெரியும், அது குகனுக்கு தெரியாமல் இருக்குமா? தெரியும். இருந்தாலும் அந்த குழந்தை ஏமாத்துற மாதிரி அன்பு நிறைந்த குகனை ஏமாற்ற பார்க்கிறார் ராமபிரான்.
அப்போ அப்போ வந்து குகன் இன்னொரு வேண்டுகோளை வைக்கிறான். நெறியீடு நெறிவல்லேன் நேடினன் வழுவாமல் நரியன கனிகாயும் நரவிவை தரவல்லேன் உறைவிடம் அமைவிப்பேன் ஒரு நொடி வரி உம்மை பிரிகிலன் உடனேக பெருகுவன் எனில் நாயன். இந்த குழந்தைகள் என்ன செய்யும்? அப்போ நான் சீக்கிரம் வந்துருவோம்னா சரி அப்போ நாங்களும் உங்க கூட வரோம் அப்படின்னு சொல்லும் இல்லையா? அதே மாதிரி குகன் என்ன சொல்றான், நானும் உங்க கூட வரேன், உங்க கூட வரேன், நான் வந்து வந்தால் என்னெல்லாம் செய்வேன், நான் கனிகாயெல்லாம் தேன் இதெல்லாம் தேடி தருவேன், உங்களுக்கு வேணுங்கிற பர்ணசாலையை கட்டி கொடுப்பேன், ஒரு நொடி கூட உங்களை பிரியாமல் உங்களை காத்து நிற்பேன், அதனால என்னையும் உங்களோட கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டோன்னு ராமபிரான் சொல்றார். என்ன சொல்றார்? அதாவது அவனை எப்படியாவது தாக்காட்டிட்டு அங்கிருந்து போனான் அப்படின்னு பார்க்கிறார். அப்ப சொல்றார், துன்புளது அணி நன்றோ சுகமுள்ளது எடை மண்ணும், துன்புளது அணி நன்றோ சுகமுள்ளது அதுவன்றி பின்புள்ளது எடை மண்ணும் பிரிவுள்ளதென உன்னேல் முன்புலே ஒரு நாள்வே முடிவுள்ளதென உண்ணா அன்புல இனி நாமூர் ஐவர்கள் உளரானோம். இந்த இடத்துல தான் அவனை சகோதரனா ஏற்றுக்கொள்வதை சொல்கிறார். அது துன்பம் இருந்தா தானேப்பா அடுத்தாப்புல சுகம் கிடைக்கும், அது மாதிரி பிரிவு இருந்தா தானே மகிழ்ச்சி கிடைக்கும். இது ஒரு சின்ன பிரிவு, இதுக்காக நீ கவலைப்படாதே. முன்னாடி நாங்கள் நாலு பேர் இருந்தோம், ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகனன். அன்பே உருவான உன்னோடு சேர்த்து நாங்கள் இப்பொழுது ஐவராக மாறிவிட்டோம், குகனோடு ஐவரானோங்கிறத இங்கே தான் சொல்றார். அன்புல இனி நாமூர் ஐவர்கள் உளரானோம் அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ வந்து அவருக்கு சமாதானம் சொல்றதுக்காக சொல்றாப்புல, பரதன் வந்து அங்கே இருக்கிற மக்களை ஆள்கிறாப்புல, இங்குள்ள மக்களை யாரு பார்த்துப்பா, நீ தானே பார்த்துக்கணும், அதனால நீ அவரை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாப்புல. அங்குல கிளைகாவர்க்கு அமைதியின் உளன் உம்பி இங்குல கிளைகாவர்க்கு யார் உளர் உரை செய்யாய், உன் கிளை எனதன்றோ உருதுயர் உரலாமோ என் கிளை இதுகா என் ஏவலின் இனிதென்றார். இங்க இருக்கிறவங்களை பார்த்துக்கிறது உன்னுடைய பொறுப்பல்லவா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி தாக்காட்டி அவரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. எப்படி கிளம்பி போறாங்க? பனிமொழி கடவாதான் பருவரல் இகவாதான் பிணி உடையவன் என்னும் பிரிவினன் விடை கொண்டான். அவன் சொல்ற சொல்ல கே ராமர் சொன்ன சொல்ல மீறாதவன் யாரு? குகன். அதனால அவர் சொல்ல சொல்ல கடைசியாக கேட்டுக்கிட்டு பிணி உடையவன் என்னும் அவனுக்கு வந்து பிரியறது வந்து ரொம்ப நோய் மாதிரி இருக்கு, இருந்தாலும் பிரிவினன் விடை கொண்டான். அணியிழை மயிலோடும் ஐயனும் இளையோனும் திணிமரம் நிறைகானில் சேனுரு நெறி சென்றார். கங்கை கரைக்கு அக்கறை போய் அங்கிருந்து அப்படியே அவர்கள் கடந்து செல்கிறார்கள் அப்படின்னு கம்பன் வந்து கம்பனும் ராமனும் சந்திக்கின்ற காட்சிகளை சுருக்கமாக ஒரு பதினெட்டு பாடல்களிலே நாம் பார்த்தோம். இந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் நமக்கு கம்பனின் சொல்லாட்சியையும் குகனின் அன்பையும் ராமபிரானின் பெருந்தன்மையையும் நமக்கு எடுத்து காட்டுகிறது.
இந்த நட்புக்கு இலக்கணமாக இருந்தவன் குகன். ராமபிரானும் அவனை நட்பா நண்பராக ஏற்றுக்கொண்டதன் மூலமாக அவருடைய பெருந்தன்மையை காட்டினார். குகனை போன்ற ஒரு நண்பனை பெற்றது ராமபிரான் பெற்ற பேறு. ஆக இந்த ராமபிரான் குகன் நட்பை நாம் எப்பொழுதும் நினைவில் இருத்தி அன்பை இந்த உலகில் விதைத்து அன்பு எல்லா இடமும் பரவ நாம் வழி செய்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை கேட்க, கம்பன் கவிநயத்தை சுவைக்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.